பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி நாலு மே ஞாயிற்றுக்கிழமை. இன்று சஷ்டி, உத்திராடம் நட்சத்திரம். இன்று சஷ்டி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பதிலிருந்து நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் பெருமை, கடகம் சுபம், சிம்மம் தடங்கல், கன்னி சிரமம், துலாம் உழைப்பு, விருச்சிகம் பிரீத்தி, தனுசு அமைதி, மகரம் பேராசை, கும்பம் பாராட்டு, மீனம் தாமதம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.